ததாஸ்து என்பது சமஸ்கிருதத்தில் ஒரு மங்களகரமான ஆசீர்வாத வெளிப்பாடு. இது எபிரேய கிறிஸ்துவ சொற்றொடரான ஆமென் என்பதற்கு சமம். மேலும் இது புனித குரானில் கூறப்பட்டுள்ள குன் பய குன் என்ற வார்த்தைக்கும் சமம். மேலே உள்ள மூன்று வாக்கியங்களும் ஒரே பொருளை குறிக்கின்றன, அப்படியே ஆகட்டும் என்பதாக. இந்த ஒளி ததாஸ்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கண்ணுக்கு தெரியாத மற்றும் ரகசியமான முறையில் மறைந்துள்ளது. உனக்குள் இருக்கும் ரகசியமான ஒலியைக் கேள், உண்மையான ஒலியைக் கேள். யாரும் பேசாதது உனக்குள் ஒரு ரகசிய ஒலியாக பேசுகிறது. அவரே எல்லாவற்றையும் உருவாக்கியவர் என்று இந்த ரகசிய ஒலியை பற்றி சந்த் kabirdas கூறுகிறார். அதாவது அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் என்ற இறைவனின் கட்டளை ஒவ்வொரு நபருக்கும் அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போது அவர்கள் உள்ளிருந்து வருகிறது. இந்த ரகசிய ஒலியை பிரார்த்தனையுடன் இணைத்து புரிந்து கொள்பவர்களுக்கு இது ஒரு யதார்த்தமாகிறது. ஸ்ரீ குருபியோ நமக.